இவனுங்கெல்லாம் வந்துட்டு மனசப்பயிலாங்க. இந்த ஆஸ்திரேலியா பங்களாதேஷ் super eight மேட்ச்சில் வந்துட்டு ஈஸியாக அசால்ட்டாக தூணு துப்பி விட்டு போயிட்டாங்க. ரிஸ்கே இல்லாமல் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷை அசால்ட்டாக தூக்கிட்டாங்க என்றே சொல்லாங்க நம்ம ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா வந்துட்டு இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க. குரூப் ஒன்ல இந்தியா முதல் பிளேஸில் இருந்தாங்க ஆப்கானை தூக்கி சாப்பிட்டதுனால. இப்போ இவங்க பங்களாதேஷை சாப்பிட்டு இந்தியாவை கீழே தள்ளி விட்டு அவங்க முதல் பிளேஸ். நெட் ரன் ரேட் வந்துட்டு வேற லெவலில் எகிரி இருக்கு ஆஸ்திரேலியாவுக்கு. ரொம்ப பவராக இருக்காங்க. அவங்க தான் ஃபைனல் உறுதியாயிருச்சு. அவங்கள பீட் பண்ணாதான் இந்தியா வந்துட்டு T twenty world cup win பண்ண முடியும். ஓகேவா? இதற்காக அதாவது சரியாக சிந்திச்சிருக்காரு என்று சொல்லலாம். கரெக்டாக நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா இந்திய கேப்டன் நாளைக்கு வந்துட்டு அதாவது ஆண்டிகுவால ஆண்டி ஆக்குவாங்களா பங்களாதேஷை? பங்களாதேஷை வின் பண்ணால் நம்ம டெஃபினட்டாக வந்துட்டு செமிஃபைனலாக உறுதி பண்ணிடலாம். சேம் டைம் பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்ல பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு முதல் பிளேஸ் பிடிக்கலாம். முதல் பிளேஸ் வர்றது செமிஃபைனலில் நமக்கு ஒரு சாதகமாக அமையும். ஓகேவா? அது குறித்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள். குரூப் ஒன்ல முதல் பிளேஸ் இருக்கிறவங்க குரூப் டூவில் வந்துட்டு செகண்ட் பிளேஸில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களோட மோதுற மாதிரி வரும். செகண்ட் பிளேஸ் வர அணியே ஏறத்தாழ வந்துட்டு கொஞ்சம் வீக்னஸ் டீம் தான். அந்த வீக்னஸை வந்துட்டு இந்தியா முதலிடம் வந்தாங்கன்னா ப்ளஸ்ஸாக இருக்கும், சாதகப்படுத்திக்கலாம்னு வைங்களேன். டேரெக்டாக செமிஃபைனலில் வின் பண்ணி ஃபைனல் போயிடலாம். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி முன்னெச்சரிக்கையாக அதாவது நாளைக்கு மேட்ச் பிளேயிங் லெவலில் அதாவது பங்களாதேஷ்க்கு எதிராக இந்திய பிளேயிங் லெவலில் இரண்டு மாற்றம் சிந்திச்சு செயல்படுத்தியிருக்கார் என்று சொல்லாங்க நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. நிருபர்கள் ஒரு இரண்டு கொஸ்டின் கேட்டாங்க. சிவம் துபே அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு, அண்டு நீங்கள் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஃபார்மாக இருக்கீங்க, தொடக்க வீரரில் ஏதாவது மாற்றம் இருக்குமா, அண்டு எதுக்கு மூணு ஸ்பின்னர் தேவையா, இந்த கொஸ்டின்லாம் வந்துட்டு அடுத்தடுத்து கேட்டாங்க. ஏன்னா அக்சர் பட்டேல், ஜடேஜா, குல்தீப் யாதவ் மூணு ஸ்பின்னர் ஒரு டீமுக்கு தேவையாங்க, அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு பேட்ஸ்மேனை யூஸ் பண்ணலாமே, சிவம் துபே தான் அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்காரு. இதெல்லாம் கேட்கும்போது ரோஹித் சர்மா அதாவது ஒரு முக்கியமான பாயிண்டை தெளிச்சு விட்டுருக்காருங்க. டெஃபினட்டாக நீங்கள் கேட்குற கொஸ்டின் நாங்களும் பேசிக்கிட்டு தான் இருக்கோம். இந்திய டீம் மேனேஜ்மெண்ட்ல ஒரு இரண்டு மாற்றம் டெஃபினட்டாக இருக்கும்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது குல்தீப் யாதவை தூக்கிட்டு ஜெய்ஸ்வால் பிளே பண்ண வாய்ப்பு இருக்காமா, அதே மாதிரி டூபேவை தூக்கிட்டு சஞ்சு சாம்சன் பிளே பண்ண வாய்ப்பு வாய்ப்பு இருக்காமாங்க. தொடக்க வீரர் ஆப்ஷன்ல வந்துட்டு ஜெய்ஸ்வாலுக்கு வாய்ப்பு கிடைக்குமாமா, இவர் சிவம் துபே இடத்துல வந்துட்டு சஞ்சு வந்துட்டு பிளே பண்ணுவார். மற்றபடி ஓவரால் வந்துட்டு சேம் பிளேயிங் லெவன் தான். ஓகேவா? அஞ்சு பவுலர்ஸை வச்சு தான் இந்திய டீம் வந்துட்டு நாளைக்கு ரொட்டேட் பண்ண போறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரீசன் கேட்டிங்கன்னா அஞ்சு பவுலரே போதுமானது. ஏன்னா இது பவுலிங்க்கு சாதகமாக இருக்கிறது, அதையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. கம்ப்ளீட்டாக டெஸ்ட் ஆடுகளமாக தாங்க இருக்கு. பேட்ஸ்மேன் வந்துட்டு தில்லா பிளே பண்ணாதான் இங்கே சர்வே பண்ண முடியும். சும்மா தடவிக்கிட்டு இருந்தோம்னா, தொட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தோம்னு வைங்களேன், துவச்சி அள்ளிப்பிடுவாங்க. அதனால தான் சூரியகுமார் யாதவ் சர்வே பண்ணார். குண்டக்க மண்டக்க அந்த த்ரீ சிக்ஸ்டி ஸ்டைலில் சுற்றினதுனால தாங்க அவரால் அரை சதம் அடிக்க முடிஞ்சது. அப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்தவொன்னே ஆப்கானுக்கு எதிராக இன்டென்ட் காமிச்சாரு, அதனால தான் சர்வே பண்ண முடிஞ்சது. இங்கே தெளிவான பேட்ஸ்மேனுக்கெல்லாம் வேலையே இல்லைன்னு வைங்களேன், அதனால தான் விராட் கோலி ஜர்க் ஆகுறாரு. இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி அஞ்சு பவுலர் போதும் என்று அவர் முடிவெடுத்திருக்காருங்க. அப்படி இல்லை என்றால் ஜெய்ஸ்வால் அண்டு ரோஹித் சர்மா தொடக்க வீரர் இறங்கிட்டு விராட் கோலி ஒன் டவுனு, குல்தீப் யாதவையோ ஏதாவது ஒரு ஸ்பின்னரை ட்ரா பண்ணிட்டு சிராஜ் மீண்டும் களமிறங்குவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க பிளேயிங் லெவனில். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் ஆடுகளம் வந்துட்டு கொஞ்சம் சீமர்ஸ்க்கு ஒர்க் அவுட் ஆகும். அதனால தான் பும்ரா தெரிக்க விட்டார் அண்டு அர்ஷ்தீப் சிங் தெரிக்க விட்டுருக்காங்க. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி நாளைக்கு டெஃபினட்டாக இரண்டு மாற்றம் இருக்கும் என்றும் நம்ம ரோஹித் சர்மா ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காருங்க. பட் ஓவரால் பங்களாதேஷ் நாளைக்கு ஆண்டிகுவால வந்துட்டு ஆண்டி ஆக்கி ஒரு மிகப்பெரிய நெட் ரன் ரேட் வித்தியாசத்தில் வின் பண்ணி இந்தியா மீண்டும் பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸ் பிடிக்கிறது மட்டுமல்லாமல் டேரக்டாக செமிஃபைனலில் குவாலிஃபைட் ஆயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. குவாலிஃபைடு ஆயிருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறாங்க.